ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குறும்பு பூனை நேயர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை சொல்லிக்கிறேன். காமம்ன்றது உறுப்பை தாண்டி மனசுக்கும் ஏறிடுச்சு. யாருக்குமே மன கட்டுப்பாடு இல்லாததுனால தான் குடும்ப கட்டுப்பாடு செஞ்சாவது ஜனத்தொகையை குறைக்கலாம்னு நினைக்கிறோம். உறவுக்காக கற்பனையே செய்ய முடியாத அளவு ஒரு காரியத்தை செஞ்ச பெண்ணை பற்றி தான் இன்னைக்கு நாம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி குறும்பு பூனை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பல தகவல்களுக்கு அறிவாளி பூனை சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுடுகாட்டுக்கு வர பிணங்களை போஸ்ட்மார்ட்டம் பண்றது தான் ஜெனிஃபர் பரோஸோட வேலை. ஒரு தடவை அவங்க மேலேயே விசித்திரமா ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அவங்களுக்கு பிறந்த குழந்தை பல மாதங்களுக்கு முன்னாடி கார் ஆக்சிடென்ட்ல இறந்த ஒருத்தரோட குழந்தை தான்னு சொன்னப்போ எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜெனிஃபரோட மகனோட மரபணு டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் உண்மையாவே அது இறந்தவரோட குழந்தைன்னு தெரிஞ்சது. இதை பத்தி ஜெனிஃபர் பரோஸ் சொன்னதை கேட்ட ஜட்ஜுக்கே அஞ்சு நிமிஷம் தலை சுத்திருச்சான். ஏன்னா இதே மாதிரி அறுபது பிணங்கள் கூட அவங்க உறவு வச்சிருக்காங்களாம். அறுபது பிணங்களும் பதினெட்டு வயசுல இருந்து எழுபது வயசு இருக்கிற ஆண்கள் வரைக்கும் இருந்ததாகவும் அதுல இந்த குழந்தை மட்டும் ஒரு பிணத்தோட பிறந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனா பிணத்தோட உறவு வச்சு அப்படி எப்படி குழந்தை பிறந்துச்சுன்னு இப்போ வரைக்கும் விடை தெரியாத மர்மமா தான் இருக்கு. அடுத்த வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி மேலும் கிலுகிலுப்பான வீடியோஸை கலகலன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்கிற சிவப்பு கலர் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி குறும்பு பூனை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.